Welcome to our channel estate Karanga Samayal. இன்றைக்கி ஒரு ராஜ்மா மசாலா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு குக்கரில் நான் ஒரு கால் கிலோ ராஜ்மா எடுத்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூணு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தேவையான மசாலாவும் ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் சுட்டு எடுத்த தேங்காய், அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு பெரிய தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரம் குக் ஆகுறதுக்காக அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் அரை ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ டூலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே நீங்கள் கரம் மசாலா எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துருக்க ஆயிலில் நல்லா குக் ஆகட்டும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம மசாலாவை அரைச்ச மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா நம்ம சேர்த்துருக்க மசாலா குக் ஆகுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மசாலாவை நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ராஜ்மாவை இதோட நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துக்கோங்க. அந்த அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே நமக்கு அதாவது ஃபினிஷிங் ஸ்டேஜில் இந்த அளவுக்கு தான் கிரேவி தேவை. நம்ம இப்போ தண்ணி ஊற்றலைன்னா மொத்தத்துக்கும் ட்ரையாக ஒரு ட்ரை கிரே ட்ரை ஆயிரும் நமக்கு. அதனால் இப்போ நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனா நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிரேவி கிடைக்குமோ போதுமான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வைக்க போகிறோம்.
இது எதுக்குன்னா நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்கு வேண்டிட்டு. உப்பு சரி பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் உப்பு சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வைக்க போகிறோம். கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது இடையில எடுத்து கிண்டி விடுங்க, இல்லாட்டி அடியில் பிடிச்சிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த கிரேவியே போதுமான அளவாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்து இறக்கிடலாம். ஒரு தடவை கிண்டி விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சாதத்துக்கும் மட்டும் இல்லை, பூரி சப்பாத்திக்குமே இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.